கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் ஏன் ரட்சிக்கப்பட வேண்டும், ஏன் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவதாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட ரட்சிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக அவரை அப்பா என்று அழைக்கும்படியான ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர் எழுதப்படும்படியாக நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவதாக அவருடைய மணவாட்டியாக நாம் தெரிந்தெடுக்கப்படும்படியாக நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நான்கு காரியங்களை குறித்து நாம் தியானித்திருக்கிறோம். இந்த நாளிலே நாம் அவரோடு உயிர்த்தெழும்படியாக நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் முடிவல்ல. அவன் மரித்த பின்பு நித்திய நித்தியம் காலம் வாழ வேண்டிய ஒரு சூழலை வேதம் சொல்கிறது. கர்த்தருக்குள் மரித்தவர்கள் நித்திய நித்திய காலம் வாழ்வுக்குள் செல்வார்கள். கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் ரட்சிக்கப்படாமல் ஞானஸ்தானம் பெறாமல் வாழ்கிறவர்கள் நித்திய ஆக்கினைக்குள் கடந்து போவார்கள். நம்முடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனை பெற வேண்டுமா, நித்திய ஆக்கினையை பெற வேண்டுமா என்பதை நாம் யோசித்து கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனும் நித்திய ஆக்கினையும் 1-2 வருடங்கள் அல்ல, நித்திய நித்திய காலமாய் அதற்கு முடிவே இல்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நமக்கு மனிதனுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் சொல்கிறார், நீங்கள் நித்திய நித்திய காலம் ஜீவனோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவோடு நாம் எழுந்திருக்க வேண்டும். கிறிஸ்துவோடு எழுந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகி ஆட்டுக்குட்டியான் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணி அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நாம் செய்து நாட்களிலே நாம் மரித்து போவோமானால் நாம் அவருடைய பிள்ளையாய் அவருடைய மணவாட்டியாய் அவரோடு கடந்து செல்வோம். அப்படி இல்லாதவர்கள் நித்திய ஆக்கினைக்கு கடந்து செல்வார்கள் என்று வேதம் சொல்கிறது. பாருங்க, ஒவ்வொரு மனுஷனும் உயிர்த்தெழ வேண்டும். உயிர்த்தெழுதல் அநேக உயிர்த்தெழுதல் இருந்தாலும் இந்த நாளில் ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம். கர்த்தருக்குள் மரித்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள், மற்றபடி கர்த்தரை அறியாதவர்களும் உயிர்த்தெழுவார்கள். கர்த்தருக்குள் மரித்தவர்கள் தேவனோடு கூட வாழும்படியாக நித்திய ஜீவனை பெறும்படியாக கடந்து போவார்கள். கர்த்தரை அறியாதவர்கள் உயிர்த்தெழுவார்கள், அவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு நித்திய ஆக்கினைக்கு கடந்து போவார்கள் என்று சொல்லி வேதம் அழகாக சொல்கிறது. அது மாத்திரமல்ல, 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 வாசிக்கும் போது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரகசிய வருகை வரும்போது நம்ம கர்த்தருக்குள் மரித்தவர்கள் அவரோடு கூட முதலாவது எழும்பி வருவார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவரை எதிர்கொண்டு போக இவ்வளவா இப்படியாய் நம் கர்த்தரை சந்திக்கிறோம் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அப்படி ஒருவேளை நாம் கர்த்தர் வருவதற்கு முன்பாக மரித்தாலும், ஒருவேளை கர்த்தர் வருவதற்கு வரும்போது நம்ம பூமியில இருந்தாலும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் எல்லோரும் உயிர்த்தெழ வேண்டும். அந்த உயிர்த்தெழுந்து நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காணும்படியாக மத்திய ஆகாயத்திற்கு நாம் கடந்து போகிறோம். கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டு போகிறார் பாருங்க. இந்த பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்படாத, ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் மத்திய ஆகாயத்திற்கு மணவாட்டிகளாய் வர முடியாது. அந்த உயிர்த்தெழுதலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்து கொண்டு போக வருகிற உயிர்த்தெழுதலை பங்கு பெற முடியாது. அப்படி பங்கு பெறாதவர்கள் நித்திய ஆக்கினைக்கு நியாய தீர்ப்புக்குதாகத்தான் உயிர்த்தெழ முடியும். ஆதலால் தெய்வ பிள்ளைகள் இந்த நாட்களை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு மரணம் என்பது அல்ல முடிவு, அவனுக்கு உயிர்த்தெழுதல் ஒன்று இருக்கிறது. அப்போ நம்ம எந்த உயிர்த்தெழுதலை நாம் பங்கு பெற போகிறோம்? கர்த்தருடைய ரகசிய வருகையிலே வருகிற உயிர்த்தெழுதலை பங்கு பெறுகிறோமா? இல்லை கடைசி காலத்திலே நியாயத்தீர்க்கப்பட்டு நித்திய ஆக்கினைக்கு கொண்டு போகப்படுகிற எல்லா மனிதரும் உயிர்த்தெழுகிற அந்த உயிர்த்தெழுதல் நாட்களிலே நாம் உயிர்த்தெழுத போகிறோமா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாகவே நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய சொந்தங்கள் நம்மளை அறிந்தவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையிலே உயிர்த்தெழப்பட்டவர்களாய் மத்திய ஆகாயத்தில் அவரோடு கூட சந்திக்க போகிற, அவரை பார்க்க போகிற, நித்திய ஜீவனை அடைய போகிற உயிர்த்தெழுதலை பங்கு பெற வேண்டும். அதற்காகத்தான் வேதம் நம்மளை அழைக்கிறது பாருங்க. அப்படிப்பட்ட உயிர்த்தெழுதலை பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே தெய்வம் என்று சொல்லி அறிக்கை பண்ணி விசுவாசித்து தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உயிர்த்தெழுதலிலே பங்கு பெறலாம். நித்திய நித்திய காலம் உலக ஜீவனோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்ம வாழலாம். அந்த காரியத்தை நீங்கள் அசட்டை பண்ணுவீர்களானால், அந்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொண்டும் அந்த காரியத்தை தெரிந்தும் அதை அசட்டை பண்ணுவீர்களானால் உங்களுக்கும் உயிர்த்தெழுதல் வரும். அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு உயிர்த்தெழுதல் வரும். அது எப்படிப்பட்ட உயிர்த்தெழுதல் என்று சொன்னால் நியாயம் தீர்க்கப்பட்டு நித்திய ஆக்கினைக்கு கொண்டு போகிற ஒரு உயிர்த்தெழுதலாக இருக்கும். அதனால் தெய்வ பிள்ளைகள் நீங்கள் தேவனோடு இணைந்து கொள்ளுங்கள். தேவன் நமக்கு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட நாம் சேரும்படியான ஒரு வாழ்க்கையை இந்த பூமியிலே தந்திருக்கிறார். அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட நடக்கும் போனால் இதோ கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. நீங்கள் யுத்தங்களெல்லாம் கேள்விப்படுகிறீர்கள். உலகம் அழியப்போகிற ஒரு சூழலுக்குள் உலகம் வந்துவிட்டது.
இனியும் காலம் தாழ்த்தாதபடி நீங்கள் மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய உயிர்த்தெழுதலை பங்கு பெறுங்கள். மத்திய ஆகாயத்தில் அவரோடு எடுக்கப்பட்டு போகிற பிள்ளைகளாய் மாறுங்கள். நித்திய நித்திய காலமாய் அவரோடு வாழ்கிற பாக்கியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது எல்லாம் இலவசம்தான். இதற்கு எந்த பணமும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. அதனால் தெய்வ பிள்ளைகள், சப்தத்தை கேட்கிறவர்கள் தயவாய் இந்த காலத்தை கண்டு உணர்ந்து இப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்புக்குள் நீங்கள் கடந்து வர உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் மாத்திரமல்ல, உங்களுக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் இந்த சத்தியத்தை சொல்லுங்கள். அதி சீக்கிரத்திலும் கர்த்தர் வரப்போகிறார். ஆமேன். God bless you all.